வணக்கம், வாழ்க வளமுடன். நல்ல உணவுகள் நம்ம யூடியூப் சேனலில் எல்லாத்தையும் பற்றி சொல்லியிருக்கிறேன். இப்போ சமீபத்தில் கூட பா பாதாம் பிசின், நம்ம சப்ஜா விதைகள் பற்றி சொன்னேன். இப்போ எல்லாருக்கும் நான் அடிக்கடி சொல்லக்கூடிய இந்து உப்பு பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். இந்த இந்து உப்புங்கிறத ராக் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்து உப்பு என்பது மலைப்பாறைகளிலிருந்து எடுக்கப்படுகிறது. இந்த பாறை உப்புகள் நீராவியாக மாறிப்போன உப்பு. நீர்நிலைகளான கடல் நீர், கடல் படுக்க படுகைகள், முகத்துவாரங்கள் மற்றும் கடல் சார்ந்த பகுதிகளாகும். இந்த துணை அதாவது இந்திய துணைக்கண்டத்தில் இமயமலை பகுதியில் இவ்வகை உப்புகள் கிடைக்கின்றன. ஆகவே இந்த வகை உப்பு ஹிமாலயன் சால்ட் என அழைக்கப்படுகிறது. இந்த வகை உப்பு இந்தியாவில் இமயமலை பகுதியில் அமைந்துள்ள பஞ்சாப் மாநில பகுதியிலும் சிந்து நதி கரையோரங்களிலும் இந்து உப்பு சுரங்கங்கள் அமைந்துள்ளன. ஆகவே இந்த உப்பை சேந்தா நமக், அதாவது சிந்து நதிக்கரை ஓரங்களிலிருந்து எடுக்கப்படுவதால் சேந்தா நமக் ன்னு சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் நம்ம இமயமலை பகுதிகள் எல்லாம் கடலாக இருந்தது என்பது நம்ம புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லும் ஒரு குறிப்பு. இந்து உப்பில் சோடியம் குளோரைடு மட்டுமல்ல, iodine, lithium, magnesium, phosphorus, potassium, chromium, manganese, இரும்புச்சத்து, துத்தநாகம், ஸ்ட்ரோண்டியம் போன்ற நுண்கனிமங்கள் நிறைந்துள்ளன. இந்து உப்பு என்பது சுற்றுச்சூழல் மாசுபாடு இல்லாத, ரசாயன கலப்புகள் இல்லாத தூய உப்பாகும். இந்து உப்பில் உடலுக்கு தேவையான தொண்ணூற்றி ரெண்டு வகை நுண்கனிமங்கள், எண்பத்தி நாலு நுண்கனிமங்கள் உள்ளன. இதில் மிக முக்கியமானவைகளாக சுண்ணாம்பு, இரும்பு, துத்தநாகம், பொட்டாசியம், மெக்னீசியம், செம்பு என்று பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இந்து உப்புக்கு பல ஏரியாவில் பல பேர்கள் உண்டு. அதெல்லாம் என்னென்னு பார்ப்போம்னா, ஹிமாலயன் ROCK salt, இது வந்து ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. ஹிந்தியில் சேந்தா நமக்குன்னு சொல்கிறாங்க. தெலுங்கில் ரஜ்ஜி உப்புன்னு சொல்கிறாங்க. தமிழில் இந்து உப்பு, மலையாளம் கல் உப்பு, கன்னடம் கல் உப்பு, மராத்தியில் சென்டிலான்னு சொல்கிறாங்க. குஜராத்தில் சிந்தாலூன்னு சொல்கிறாங்க. பெங்காலியில் சைத்தால வ சைத்தால் லவன்னு இதுக்கு வட்டார பேர் இருக்குது. இது இல்லாமல் மினரல் ஹேலைட், மினரல் ஹேலைட்டுங்கிறது இதுக்கு ஒரு மற்றொரு பேர். மேலும் சோடியம் குளோரைடு என்பது ரசாயன பெயராகவும் இருக்கிறது, அதாவது கெமிக்கல் நேம். இந்து உப்பு பொதுவாக நிறமற்றது அல்லது வெள்ளை நிறத்திலும் காணப்படுகிறது. ஆனால் எடுக்கப்படும் மலைப்பகுதியில் கனிமங்களை பொறுத்தே லைட் பிங்க், டார்க் பிங்க், சிவப்பு, வெள்ளை அல்லது சாம்பல் நிறங்களில் காணப்படுகிறது. இந்து உப்பிற்கும் நாம் சாதாரணமாக உபயோகிக்கும் கடல் உப்பிற்கும் வேறுபாடு இருக்கிறது. சேந்தா நமக்கு என்பது இந்திய இந்தியாவில் குறைந்த அளவே கிடைக்கிறது. பரிசுத்தமான இந்து உப்பாகும். அதனால் நாம் சாதாரணமாக உபயோகிக்கும் உப்பின் விலையை விட இது அதிகமாக இருக்கிறது. இதில் எவ்வகையிலும் அயோடின் செயற்கையாக கலக்கப்படவில்லை. மேலும் இது பெரிய பெரிய கட்டிகளாகவும் பெரிய பெரிய துகள்களாகவும் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. இதன் சுவை கடல் உப்பை போல அதிகமாக உப்பு கரிக்காமல் மிதமாக இருக்கிறது. எவ்வகையான ரசாயனமும் கலக்கப்படாமல் கிடைக்கிறது. இந்து உப்பை கடல் உப்பிற்கு மாற்றாக உபயோகப்படுத்தலாம். ஏனெனில் இதில் கனிம சத்துக்கள் நிறைந்திருக்கிறது. ஆரோக்கிய குறைபாடுகள், உயர் இரத்த அழுத்தம், உடல் ஊதுதல் போன்ற கண்கள் வீங்குதல் போன்ற அனைத்தையும் இது உருவாக்குவது இல்லை. ஆயுர்வேதத்தில் இந்த இந்து உப்பை எப்படி பயன்படுத்துகிறாங்க என்ன பார்த்தோம்னா, இந்து உப்பு ஆயுர்வேதத்தில் சைத்தல் லவன் என்கிற சமஸ்கிருத பெயரில் அழைக்கப்படுகிறது. ஆயுர்வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஐந்து உப்புகளில் ஒன்றாக சைத்தல் லவன் இருக்கிறது. இந்து உப்பு தாதுக்கள் நிறைந்துள்ளது. உடல் நலத்திற்கு வந்த தீங்கையும் எந்த தீங்கையும் அளிக்காமல் மருந்தாக மட்டும் பயன்படுகிறது. ஆயுர்வேத மருத்துவர்கள் கூற்றுப்படி இந்து உப்பு சாதாரண உப்பை விட குளிர்தன்மை தருவதாகவும் பித்த சமநிலை அளிப்பதாகவும் இருக்கிறது. இதன் மிருதுத்தன்மையையும் பல்வேறு தாதுக்கள் கொண்ட தன்மையும் இந்த உப்பினால் எந்த தீங்கும் இல்லை என்பதும் மருந்தாக பயன்படுத்துவதற்கு ஆயுர்வேதத்தில் குறிப்பாக பயன்படுத்துகிறாங்க. வட இந்தியாவில் நவராத்திரி கொண்டாட்டங்களின் போது விரதம் கடைபிடிக்கும் போதும் பயன்படுத்தப்படுகிறது. தாதுக்கள் செல்கள் உறிஞ்சப்படவும், உடலின் மின் அயனிகள் மீண்டும் உற்பத்தி செய்யவும், பிஹெச் சமநிலையை சீராக வைத்திருக்கவும் இந்த இந்து உப்பு முக்கிய பங்காற்றுகிறது. இப்படி பல விதமாக இந்த உப்பை பற்றி சொல்லிகிட்டு இருக்கலாம். இந்த உப்போட மருத்துவ குணங்கள்ங்கிறதையும் அதை எப்படிலாம் பயன்படுத்தலாங்கிறதையும் அடுத்த பதிவில் பார்ப்போம். வாழ்க வளமுடன்.